புரட்சி கவிதாசன், இப்போ இன்றைக்கு இலங்கையினுடைய அதிபராக இருக்கிற அனுரகுமார திசாநாயக்க சில மாதங்களுக்கு முன்பு பிப்ரவரியில் கூட டெல்லிக்கு வந்து மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்டவர்களெல்லாம் சந்தித்து சென்றதாகவும் ஒரு தகவல் இருக்கிற ஒரு சூழலில் இந்தியாவினுடைய உறவை அவர் எப்படி அணுகப் போகிறார், உறவு எப்படி இருக்க போகிறது என்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அதிபர் தேர்தலுடைய வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று கொண்டிருக்கிற காலகட்டத்திலே கூட 37 மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டங்களை சேர்ந்த மீனவர்களை இலங்கை கடற்படையை பிடித்து சென்றிருக்கிறது. மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி கூட அண்மையில் ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் அங்கே நடத்தியிருக்கிறாங்க. பாஜகவும் கூட சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் தலைமையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு கடல் தாமரை மாநாடு நடத்தி அங்கே ராமேஸ்வரத்தில் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாங்க. ஆனால் மீனவர்கள் கைது செய்யப்படுறதும் படகுகள் பறிமுதல் செய்யப்படுறதும் இன்னும் நிற்கவும் இல்லை. அப்போ இவருடைய அணுகுமுறையில் இந்தியாவினுடைய பங்களிப்பு என்னவாக இருக்க போகிறது, எப்படி உறவு தொடரப்போகிறது, மீனவர்கள் நலன் சார்ந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மீனவர்கள் நலன் பொதுவாக புவிசார் அரசியலில் என்ன நிலைப்பாட்டை இந்தியா எடுக்க போகிறது, அவர்கள் என்ன மதிப்பளிக்க போகிறார்கள் என்கெல்லாம் ஒரு கேள்வி எழுது. உங்களுடைய தொடருங்க.
உலகத்தமிழ் உறவுகளுக்கு என்னுடைய வணக்கம். இந்த விவாதம் வந்துட்டு ஒரு உணர்வுபூர்வமான விவாதமாக சென்று கொண்டிருக்கிறது. எங்களை பொறுத்தவரையில குறிப்பா நான் சார்ந்திருக்கிற பாஜக அல்லது மத்திய அரசு, இந்த அடிப்படையில அந்த புள்ளியிலிருந்து நான் பார்க்கும் பொழுது இந்திய தேசியத்தின் நலன், இலங்கையில் இருக்கக்கூடிய ஈழ தேசியத்தின் நலன், நான் இப்படித்தான் நான் பார்க்கிறேன். அதனால இந்திய தேசியத்தின் நலன் ஈழ தேசியத்தின் நலன் இல்லாமல் காக்கப்பட முடியாது என்பதிலே திட்டவட்டமாக இருக்கிறோம்.
தொடருங்க.
ஈழ தேசியத்தினுடைய நலன் இன்றைய வரைக்கும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. மிக மிக குறைந்தபட்ச சிவில் உரிமைகளை கூட அங்கே ஈழ தேசியம் அல்லது ஈழ தேசியத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் பெறவில்லை. 2009 ஏற்பட்ட காயங்கள், 2009 ஏற்பட்ட இன பேரழிவு, 2009 ஏற்பட்ட இனப்படுகொலை, 2009 ஏற்பட்ட முள்ளிவாய்க்கால், 2009க்கு பிறகு ஏற்பட்ட முள்வேலி முகாம்கள், இதெல்லாம் இன்னமும் ஆறாத ரணங்களாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர் உள்ளங்களிலே இருந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இரண்டு கருத்துக்கு இடமில்லை. ஆனால் என்னை பொறுத்தவரையில இது வந்துட்டு ஈழத்தில் இருப்பவர்களுக்கு என்ன வேண்டும், இந்தியாவில் இருப்பவர்களுக்கு என்ன வேண்டும் என்பதை விட, இந்தியர்களுக்கு என்ன வேண்டும் என்பதை விட, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்களுக்கு என்ன வேண்டும் என்பதை விட, ஈழத்திலே இருக்கக்கூடிய அந்த அரசியல் அகதிகளாக, அரசியல் அதிதிகளாக இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ஈழ மக்களுக்கு என்ன தேவை என்கிற கேள்வியை எழுப்பினாதான் சரியா இருக்க முடியும். அதனால இந்தியாவில இருந்துகிட்டு கொம்பு சீவி விடுவதோ அல்லது உலகம் முழுவதும் இருந்துகிட்டு கொம்பு சீவி விடுவதோ, அங்கே இருக்கக்கூடிய பணைய கைதிகள் மாதிரி கிட்டத்தட்ட அந்த சிங்கள பேரினவாதத்தினுடைய பிடியில ஈழ தேசியம் இறுகி கிடக்கிறது. அதனால இப்ப நடந்திருக்கக்கூடிய ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது தமிழர்களை பொறுத்தவரையில அது தொடர்ச்சியான ஏமாற்றத்துல அடுத்த கட்ட ஏமாற்றம், அவ்வளவுதான். இதுல ரெண்டு கருத்து கிடையாது. அதுல குறிப்பா இந்த அனுரா திசநாயக்கே அப்படிங்கிற ஒரு ரட்சகர் கிடையாது. அவரை ரட்சகராக ஆக்கக்கூடிய கொள்கையும் அவர் வசம் கிடையாது. அவர் சிங்கள தேசிய பேரினவாதத்துடைய மாற்றம், அந்த சிங்கள மக்களுடைய ஒரு மாற்றம், சிங்கள மக்களுடைய உணர்வுகளுக்கு ஒரு வடிகால், இப்படித்தான் பார்க்க முடியும். ஒழிய அங்கே ஏதிலிகளாக இருக்கக்கூடிய உள்நாட்டிலேயே அகதிகளாக ஆக்கப்பட்ட, காணி பறிக்கப்பட்ட, உரிமைகள் பறிக்கப்பட்ட, சுதந்திரம் பறிக்கப்பட்ட, சமத்துவம் பறிக்கப்பட்ட, அனைத்து சிவில் உரிமைகளும் பறிக்கப்பட்டு அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய.
ஆமா, இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குல்ல. இப்ப தேர்தல் பிரச்சாரத்திற்காக வாக்கு கேட்டு சென்றது கூட லட்சுமி அவர்கள் குறிப்பிட்டாங்க. இப்ப இந்தியாவுடைய வகுத்து கொடுத்த இந்த 13வது அரசியல் சட்ட திருத்தத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துறதுக்காகலாம் இங்க வரல, நான் வாக்கு கேட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு அவர் பேசியதா சொல்றாங்க.
எஸ்
அப்ப இந்த இடத்துல தான் இந்தியாவுடைய ரோல் என்பது ஒரு கேள்விக்கு உள்ளாகுது.
இல்ல ஏங்க, அதாவது ராஜீவ் ஜெயவர்தனை ஒப்பந்தத்திற்காக உண்மையிலே காங்கிரஸ் கட்சி கவலைப்படுகிறதோ இல்லையோ, இந்திய தேசியம் கவலைப்படுகிறது. அவர் ராஜீவ் காந்தி மாதிரியான ஒரு அற்புதமான மகத்தான பிரதமரை நாம் விலை கொடுத்திருக்கிறோம், விலையா கொடுத்திருக்கோம். அப்படி கொடுத்தும் கூட அவருடைய ரத்தத்துல போட்ட ஒப்பந்தம் தான் ராஜீவ் ஜெயவர்தனா ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை பெயரளவுக்கு கூட ஒப்புக்கு கூட பரிசீலிப்போம், நடைமுறைப்படுத்துவோம் என்று சொல்வதற்கு சிங்கள பேரினவாத அல்லது சிங்கள ஆட்சியாளர்கள் தயாராக இல்லை என்கிற பட்சத்துல நீங்க அவங்கள்ட்ட என்ன எதிர்பார்க்க முடியும்? அதனால அவங்களை பொறுத்தவரையில சீன முதலாளிகளா இந்திய முதலாளிகளா என்பதைத்தான் பரிசீலிப்பார்களே ஒழிய, சீனாவையும் அவங்க முழுசா நம்ப போறதில்லை, இந்தியாவையும் முழுசா நம்ப போறதில்லை. எந்த முதலாளிகள் நமக்கு சாதகமானவர்கள், அந்த சிங்கள பேரினவாதத்தை கட்டியமைப்பதற்கு, சிங்கள பேரினவாத அரசை நிர்மாணிப்பதற்கு எந்த முதலாளி, இந்திய முதலாளியா அல்லது சீன முதலாளியா அல்லது அமெரிக்க முதலாளியா?
புரட்சி கவிதாசன், நான் கேள்வியில கூட நான் ஒன்று சொன்னேன். ஏன்னா நிறைய கருத்து கணிப்புகள்ல அனுர திசநாயக தான் வரப்போறார் அப்படிங்கிறத தெரிவிச்சிருந்தாங்க. அப்போ இன்னைக்கு இப்போ தேர்தல் ஆணையம் உறுதிப்படுத்திட்டு வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று கொண்டிருக்கிற பொழுது கூட இந்திய மீனவர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்த மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டங்களை சேர்ந்த மீனவர்கள் 37 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. மீனவர்கள் கைது செய்யப்படுவதும் படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதும், ஒரு படகை பறிமுதல் செய்தால் கிட்டத்தட்ட ஒரு 5-6 குடும்பங்கள் முழுக்க அவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். அப்படி இருக்கிற சூழலில் முன்பு சுட்டு கொல்லப்பட்டார்கள். அந்த சுட்டு கொல்லப்படுவது என்பது உயிர் போகிறது நின்றிருந்தாலும் கூட வாழ்வாதாரம் இன்றைக்கு முற்றிலுமாக முடக்கப்படுகிறத பார்க்க முடிகிறது. இந்தியாவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் அங்கே சென்று வந்தார் கடந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அவர் வெற்றி பெற்றிருக்கவருக்கும் டெல்லிக்கு வந்துட்டு போயிருக்காரு. இவ்வளவும் நடந்தும் கூட இன்னைக்கு கூட தமிழ்நாட்டுடைய சேர்ந்த இந்தியாவினுடைய மீனவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள்னா எதை இது வெளிப்படுத்துகிறது?
இல்ல, நீங்க டிரைவரை தான் மாத்திருக்கிறாங்க, பஸ்ஸை மாத்தல. சிஸ்டம் ஒண்ணுதாங்க, டிரைவர் தான் மாத்திருக்கீங்க. அது வந்து நமல் ராஜபக்சேயா அல்லது கோதபய ராஜபக்சேவா அல்லது சரத் பொன்சேகாவா ஜெயவர்த்தனாவா சந்திரிகாவா அல்லது இப்ப இருக்கக்கூடிய அனுர திசநாயக்கவா அப்படிங்கிற மாதிரி, அல்லது ராஜபக்சேவா, இது மாதிரி ஆட்களை மாற்றினாலே அமைப்பு மாறிவிடும் என்கிற ஒரு பைத்தியக்காரத்தனம் எல்லாம் நமக்கு கிடையாதுங்க.
இல்லை, நான் நேரடியாகவே கேட்டுறேன்.
ஆனா ஒரு விஷயம்
இந்தியா எடுத்த ராஜ்ய ரீதியான நடவடிக்கைகளோ அல்லது முயற்சிகளோ நம்மளுக்கு பலன் கொடுக்கவில்லையா? ஏன்னா இந்தியாவுடைய நான் பாதுகாப்பு ஆலோசகர் அவர் வந்துட்டு போனதெல்லாம் சொல்றது காரணமே நான் மேலோட்டமாக அதை சொல்கிறேன், நீங்கள் உங்களுக்கு புரியும் அப்படின்னு. அப்படியெல்லாம் இருந்தும் கூட நம்ம மீனவர்களை அவங்க கைது செய்கிறாங்கன்னா அப்போ நம்மளை ஒரு பொருட்டாக அவங்க மதிக்கலையா?
இல்ல இல்ல, அது வந்து சிறுபிள்ளைத்தனம், அப்படியெல்லாம் பார்க்க வேண்டியதில்ல. இந்தியா இன்றைக்கு உலக நாடுகளை தீர்மானிக்கிற நபராக இருக்கிறது, அதை நீங்க மறந்துட முடியாது. உக்ரைனும் ரஷ்யாவும் ஒருமித்த குரலில் இந்தியா சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்தியாவிட விண்ணப்பம் கொடுக்கிற சூழ்நிலையில நாம இருக்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு காசா மீது போர் தொடுக்கிறார்களா, ஹிஸ்புல்லா மீது தாக்குதல் நடக்கிறதா, எதுவாக இஸ்ரேலு பேச வேண்டுமா, பாலஸ்தீனத்தை பேச வேண்டுமா, இந்த சூழ்நிலை கூட தலிபான்களை நாம வந்துட்டு கையாண்டுகிட்டு இருக்கோம். தலிபான் அரசை, ஆப்கானிஸ்தான் அரசை, தீவிரவாத அரசை, மத அடிப்படைவாத அரசை
சார், யுக்ரைன் ரஷ்யா ரொம்ப தூரத்தில் இருக்கு சார், காசாவும் ரொம்ப தூரத்தில் இருக்கு சார். பக்கத்தில் இருக்கிற பிரச்சனையை தீர்த்துருவோம் சார். இலங்கையோட பிரச்சனையை தீர்த்துட்டா பாதி நம்ம பக்கத்தில் அதுதான் இருக்கு.
அதுதான் சொல்றேன். அதனால நீங்க இல்லைங்க, இல்ல அதனாலதான் சொல்றேன்.
இங்க முடிச்சுட்டு அங்கே போகலாமே.
இல்ல அதான் இந்த இலங்கையையும் இந்தியா கையாள தெரியும். இந்தியா போட்ட என்னமோ அரசியல் கணக்கு எல்லாம் பொய்த்து விட்டது அப்படின்னு அறியாம தெரியாம பேசுறதுல எனக்கு உடன்பாடு இல்லைங்க.
இல்ல இல்ல, ஒரு கேள்வி, இதுவெல்லாம் நடந்தது சார், இப்படியெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமும் ஒரு 37 பேரை கைது செய்யறாங்கன்னா அப்ப என்ன, அது எதை வெளிப்படுத்துகிறது?
இந்தியா வந்து ராஜபக்சேயே கையாண்டது, ராஜபக்சேயே கையாண்டது.
இப்போ உங்கள்கிட்ட ஒருத்தர் சமாதானத்துக்கு பேசுறாங்க, பேசுறப்பே நீங்க ஒரு செயலை ஒரு எதிர்வினை ஆட்டுனா அதுக்கு ஒரு எதிர்ப்புங்கிற மாதிரி தானே வரும்.
இல்ல இல்ல சார், ஐயா அது வந்து இல்ல இல்ல இல்லைங்க,
அது அதுக்காக கேட்குறேன்.
இல்ல இல்ல நான் தெளிவா சொல்றேங்க.
வர்றேன் உங்கள்கிட்ட வர்றேன்.
இந்த இலங்கை அதாவது மீனவர் பிரச்சனை என்பது வேறு, நான் நல்லா புரிஞ்சுக்கணும்.
சரி,
மீனவர் பிரச்சனை என்பது வேறு, ஈழத்துல இருக்கக்கூடிய தமிழர்களுடைய பிரச்சனை என்பது வேறு, இந்தியாவுடைய நலன் என்பது வேறு.
பேசலாம். சரி சரி. புரட்சி கவிதாசன், கச்சத்தீவை மீட்போம் என்று பாஜகவுடைய மாநில தலைவர் தொடர்ந்து சொன்னார்.
இல்ல,
பாஜகவுடைய தலைவர்களுமே கச்சத்தீவை மீட்பதற்காக நாங்கள் முயற்சியை எடுக்கிறோம் அப்படின்னு நீங்கள்லாம் கூட சொல்லியிருக்கீங்க. ஆனால் இன்றைக்கு அதிபராக, இலங்கையினுடைய அதிபராக வர இருக்கிறவர் அது கச்சத்தீவை எக்காரணத்தை மட்டும் கொடுக்கக்கூடாது என்கிற நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிற ஒருவர். அதே போல அங்கே இருக்கிற தமிழர்கள் பலர் ஏற்காத ஒரு 13ஆம் சட்ட திருத்தத்தை கூட நடைமுறைப்படுத்த விரும்பாதவர் எப்படி இந்தியாவினுடைய ஆலோசனைகளை அல்ல அறிவுறுத்தல்களை நடைமுறைப்படுத்த போகிறார்? இப்போ இனிமேல் இந்தியாவுடைய அயலக உறவு என்பது என்னவாக இருக்க போகிறது?
தனிப்பட்ட முறையில என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, தனிப்பட்ட முறையில் என்னுடைய கருத்து ஏன் அடிக்கோடிட்டு சொல்றேன்னு புரிஞ்சுக்கங்க. அதாவது இலங்கை காலனி ஆதிக்கத்திலிருந்து விடுவிக்கப்படும் பொழுதே இரண்டு தேசங்களாக விடுவிக்கப்பட்டிருக்க வேண்டும். அதுதான் இயற்கை, அதுதான் நியாயம். அப்ப பிறப்பிலேயே ஊனமுற்ற குழந்தை போல அங்கே வந்துட்டு ஒரு தேசம் மறுதளிக்கப்பட்டு ஒரு தேசத்தினுடைய பேரினவாத பிடியிலே அந்த சுதந்திரம் ஒப்படைக்கப்பட்டது. அந்த பேரினவாத ருசிகட்ட சமூக பேரினவாதம் அது காலமெல்லாம் தன்னுடைய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறது. அதனால அடிப்படையிலேயே இலங்கைக்கு இருக்கிற அரசியல் சாசனத்தின் அடிப்படையில் தமிழர் தேசியம் அங்கே தீர்வு காண முடியாது, நிரந்தரமான அரசியல் தீர்வு காண முடியாது. இதை வந்து அங்கே உள்ள தமிழர்கள் முற்றுமுழுதாக உணர்ந்து அவங்க சமாதானமாகவும் போராடி இருக்காங்க, ஆயுத வழியிலும் போராடி இருக்கிறாங்க, சர்வதேச வழியிலும் இப்பொழுது ஊடுருவி கொண்டிருக்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் ஈழ தேசியத்துக்கு என்ன தீர்வு வேண்டும் என்பதை ஈழ தேசிய மக்களே முடிவு செய்ய வேண்டும். அதற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கிற தமிழர்கள் கூடிய வரைக்கும் ஆதரவாக நிற்பாங்க, அவ்வளவுதான். அந்த லட்சுமண ரேகையை தாண்டாத நிலையில நின்று உதவி செய்வார்கள்.
இல்லை, பல இடங்கள்ல எங்கே விமர்சனம் வருதுன்னா, மத்தியில் அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பாஜக இன்றைக்கு அரசாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கண்ணு காணாமல் ஒதுங்கிடுறாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
இதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
இப்போ இந்த பாஜக அரசு என்பது அயலுறவு கொள்கையில் ஒரு மாற்றம் வேண்டும் அப்படிங்கிறாங்க.
இல்ல ஒரு இல்ல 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 நான் என்ன சொல்றேன்னா, இந்த விஷயத்தை தான் நீங்க கொஞ்சம் இந்தியாவுடைய அயலுறவு கொள்கை நிச்சயமா நான் அதை சொல்லத்தான் வந்தேன். அதாவது இது குட்டி நாடுகள், பங்களாதேஷ், பூட்டானு, அது மாதிரி பர்மா, இப்போ ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், மாலத்தீவு, மொரிசியஸ், இங்கே இந்த மாதிரி இந்த இலங்கை, இது மாதிரி தீவுகள் எல்லாம் இந்தியாவுடைய சுத்தி இருக்கக்கூடிய இது வந்து சாகர் மாலா அப்படின்னு கூட சொல்லுவோம், கடல் மாலை அப்படின்னு.
மாலத்தீவு.
அந்த மாதிரி கடல் முத்து மாலை அப்படிங்கிற மாதிரி இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய குட்டி தேசங்கள். ஆனா அவங்களுக்கு ஓட்டுரிமை சர்வதேசத்துல நிகர்தான். நாம 150 கோடி பேர் வச்சிருந்தாலும், அவங்க 10 லட்சம் பேர் 20 லட்சம் பேர் வச்சிருந்தாலும் சர்வதேச சமூகத்துல அவங்களும் ஈக்குவலா தான் இருக்காங்க. இந்த நாடுகளுடைய உள்விவகாரங்களில் அவங்களுடைய இறையாமைக்கு மதிப்பு கொடுத்து இந்தியா தலையிடுவதில்லை.
அதனாலதான் நீங்க ஏன் மாலத்தீவுல நம்ம தோத்துட்டோமா? கிடையாது, அதுல நம்ம தலையிடல. அது மாதிரி நாம வந்து இலங்கை பிரச்சனையில தோத்துட்டோமா? இல்ல, அதுல தலையீடு கிடையாது. அங்க சுதந்திரமான ஒரு சூழ்நிலை, அவங்க முடிவு பண்ணட்டும். அப்படி அந்த நாட்டுக்குள்ளர போய் எட்டி பார்க்கிற வேலை வேண்டியது இல்ல. இப்ப வந்து நமக்கு ஒரு நெருக்கடி இருக்கிறது. அது மாதிரி பங்களாதேஷ்ல இப்ப ஆட்சி மாற்றம் வந்தது.
சார், அது ஒரு நீண்ட விவாதம் சார். ஏன்னா நீங்கள் தலையிடலன்னு சொல்றீங்க, ஆனால் ஒரு பக்கத்திற்கு ஆதரவாக அல்லது அந்த அரசுக்கு ஆதரவாக கடந்த 2009 தேர்தலில் கூட அப்படியெல்லாம் இருந்துட்டாங்க, ரேடார் கொடுத்தாங்க, அப்படியெல்லாம் நிறைய குற்றச்சாட்டு இருக்கு.
அதான் பங்களாதேஷ்ல இல்ல இல்ல
நிறைய நம்ம பேசியிருக்கோம்.
இல்ல இல்ல
இந்தியா சிங்கள அரசின் பக்கமாக இருந்துட்டுங்கிற குற்றச்சாட்டுலாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அது நீண்ட நெடிய விவாதம்.
இல்ல இல்ல அப்படி இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல அப்படி எல்லாம் இல்ல. இந்திரா காந்தி அம்மையார் வந்து இலங்கை வான்வெளியில வந்துட்டு விமானங்களை வந்துட்டு ஏவி நிவாரணப் பொருட்களை கொடுத்தாங்கிறதெல்லாம் நீங்க மறந்துடக்கூடாது.
சரி, ஆமாம் ஆமாம், அப்படியெல்லாம் இருந்தது.
பங்களாதேஷ் அமைச்சு கொடுத்தது நீங்க மறந்துடக்கூடாது.
இந்திரா காந்தியோடைய நிலைப்பாட்டை இன்னைக்கு எடுக்கணும்.
அதனால
இலங்கையினுடைய விவகாரத்தை பொறுத்த வரைக்கும், இலங்கை தமிழர் விவகாரத்தில் பொறுத்த வரைக்கும் இந்திரா காந்தியோடைய நிலைப்பாட்டை இந்த மத்திய அரசு எடுக்கணுங்கிறதா பல பேருடைய கோரிக்கையா இருக்கு.
இல்ல அந்த மாதிரி இல்ல இந்தியா இல்லைங்க, இந்தியா இலங்கையில இல்ல இல்ல அனுரா திசநாயக்காவுடைய அணுகுமுறையின் மூலம் இந்தியாவுடைய அணுகுமுறை தீர்மானிக்கப்படும்.
ஆபரேஷன் பூமாலை. சரி
அதுதான் நான் சொல்ல வர்ற செய்தி. அதனால அவர் எவ்வாறு நடந்து கொள்கிறாரோ அவ்வாறு இந்தியா தன்னுடைய மொழியில பதில் சொல்லும்.
சரி
இதுதான் நம்மளுக்கு ரெண்டு விஷயம் இருக்கு.
சரி
ஒண்ணு இலங்கையில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் நலன், மலையக தமிழர்கள் நலன், அது மாதிரி இலங்கையுடைய அமைதி, ஒரு நட்பு நாட்டுல அமைதி. இந்த விஷயத்தை நம்ம பாக்குறோம். இதெல்லாம் அதே மாதிரி கச்சத்தீவு பிரச்சனை, அது மாதிரி தமிழக மீனவர்களுடைய பிரச்சனை, இதையெல்லாம் வச்சுதான் இலங்கையுடனான இந்தியாவினுடைய அணுகுமுறை இருக்கும்.
சரி
ஒருபோதும் இந்த விஷயங்களை விட்டு கொடுத்துட்டு இந்தியா போகாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
எஸ் சரி. எஸ் சேகரன், நிறைவு பகுதியில்.